காதல் நம்மை காதலிக்கட்டும். காற்றழுத்த தாழ்வு மண்டலமென ஊடல்கள் நம் மனதை அழுத்திக் கொண்டிருக்க, அதை பற்றிய கவலை சிறிதுமின்றி இந்த காதல் மட்டும் நம்மை காதலித்துக் கொண்டே இருக்கிறது. கோபத்தில் நீதான் முகம் திருப்பிக் கொள்கிறாய். உந்தன் காதல் என்னவோ என்னை கள்ளத்தனமாய் கண்டு புன்னகை பூத்து கொண்டுதான் இருக்கின்றது. முறைத்தும் முணுமுணுத்தும் நீ பேசிச் சென்ற வார்த்தைகள் யாவற்றையும் கவிதையாய் கோர்த்திருக்கின்றேன் நீ விட்டுச் சென்ற மூச்சு காற்றினில். உந்தன் மௌனங்களால் சபிக்கப்பட்டு விடுபட்ட வார்த்தைகள் அனைத்தும் கவிதையாய் உருப்பெற்று விமோச்சனமடைகிறது என்னில். அதென்னவோ தெரியவில்லை, உந்தன் ஒற்றை பார்வைதனில் கடுங்குளிரும் வெப்பமும் என்னுள் மிதமாய் பரவுகிறது. காலநிலை மாற்றங்களுக்கு மட்டுமல்ல, என்னுள் பரவும் வேதிய மாற்றங்களுக்கும் நீயும் உன் காதலும் தான் பொறுப்பு. எந்தன் இளமையின் விரதம் கலைத்து மையலின் மயக்கம் ஒன்றை உண்டாக்கிச் செல்கிறது உந்தன் சிறு விரல் தீண்டலொன்று. நீ என்னவோ காதலாய்தான் பார்த்துச் செல்கிறாய். அதென்னவோ என்னில் ரசாயன மாற்றம் அதை தூண்டிவிட்டு என்னுள் மூன்றாம் உலக போரொன்றையே உண்டாக்கி விடுகிறதடா காதல் ராட்சசா. உன் விழிகள் மோதும் போதெல்லாம் எந்தன் இதயம் நொறுங்கிட சட்டென விபத்தொன்று நிகழ்ந்தேறி விடுகிறது என்னில். உந்தன் விழி அம்புகளால் இதயம் துளைக்கப்பட்டு காதல் கசிகிறது பார். கசியும் காதலை கையில் ஏந்திக்கொள், காதல் பரவசப்படட்டும். கசியும் காதலை கையில் ஏந்திக்கொள், காதல் பரவசப்படட்டும். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.